இந்த பக்கம் பொங்கல், அந்த பக்கம் தயிர், புளி, அந்த பக்கம் வடை போட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த சாதம் பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. இதான் கட்டி சோறுன்னு சொல்கிறது. பத்து நாளைக்கு கூட வச்சு அடிக்கலாம், அந்த அளவுக்கு இருக்கும் புளி சாதம்.
எழுபத்தி இரண்டு கெழுவத்தூர் அருள்மிகு ஸ்ரீ சௌந்தர நாயகி அம்மன் சமேத ஜடாயுபுரீஸ்வரர் ஆலயத்தில் இருந்து தெய்வீக இசைக்கடிகாரம் ஒலிக்கும் நேரம்.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு வந்து புரட்டாசி பிரதோஷம். எல்லாருக்குமே வந்து பிரதோஷம் நல்வாழ்த்துக்கள். எங்கள் ஊர் சிவன் கோயிலில் கொடுக்கறதுக்காக வேண்டி இன்னைக்கு வந்து ஒரு அறுபது எழுபது பேருக்கு சாப்பாடு செய்ய போகிறோம். சக்கரை பொங்கல், புளி சாதம், தயிர் சாதம், வடை, சுண்டல், தண்ணி பாட்டில் இதெல்லாம் கொடுக்க போகிறோம். இதை கொடுக்க போகிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா பிரான்ஸ் நாட்டை சேர்ந்த ELANGOVANJEYANTHI குடும்பத்தினர் தான் இன்னைக்கு வந்து எங்கள் ஊர் சிவன் கோயிலில் வந்து இன்னைக்கு வந்து அன்னதானம் பண்ணுறாங்க. பிரான்ஸ் நாட்டை சேர்ந்த ELANGOVANJEYANTHI அவங்களுக்கும் அவங்க குடும்பத்துல உள்ள அத்தனை பேருக்கும் கடவுளை நீண்ட ஆயுளை கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்கும் நாங்கள் எல்லாருமே கடவுளை வேண்டிக்கிறோம்.
நல்லா
அவங்களுக்கும் அவங்க குடும்பத்துக்கும் நம்மளோட சேனல் சார்பாகவும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
இன்னைக்கு பிரான்ஸ் நாட்டை சேர்ந்த ELANGOVANJEYANTHI இவங்க தான் இன்னைக்கு அன்னதானம் கொடுக்குறாங்க. எங்கள் ஊர் சிவன் கோயிலில் வச்சு அன்னதானம் கொடுக்க சொல்லியிருக்கிறாங்க. அவங்களும் அவங்க குடும்பத்தில் உள்ள அத்தனை பேரும் ஆண்டவன் அருளோடும் நலமோடும் வாழ வேண்டும் என்று நாங்கள் இறைவனிடம் வேண்டுகிறோம்.
இன்னைக்கு சாப்பாடு கொடுக்குற இளங்கோவன் தம்பி ஜெயந்தி தங்கச்சிக்கு அவங்க குடும்பத்தில் உள்ள அத்தனை பேரும் எந்த குறைகளும் இல்லாமல் பல வருஷம் நல்லா இருக்கணும்.
தானத்தில் சிறந்தது அன்னதானம். இன்றைக்கி வந்து பிரதோஷம். இந்த பிரதோஷ பிரதோஷத்துக்கு வந்து அன்னதானம் கொடுக்கறது பெரிய புண்ணியம். இந்த புண்ணியமெல்லாம் பிரான்ஸ் நாட்டை சேர்ந்த ELANGOVANJEYANTHI அவங்க குடும்பத்துக்கு தான் போய் சேரும்.
வாங்க இப்ப சமையல் ஆரம்பிச்சிடலாம்.
வாங்க இப்போ சமையல் ஆரம்பிச்சிடலாம்.
அடுப்பு பற்ற வச்சாச்சு, இப்போ வேலையை ஆரம்பிச்சிடலாம்.
கலந்து கொதிக்குது. பொங்கலுக்கு போய் அரிசி கழுவிட்டு வந்துடுறேன். புளி சாதத்துக்கு அரிசி கழுவிட்டு வந்துடுறேன்.
தயிர் சாதத்துக்கு அரிசி கழுவிட்டு வந்துடுறேன். உளுந்து வடைக்கு தேவையான பொருளெல்லாம் இருக்குது. உளுந்து மாவு பெனஞ்சிக்கிட்டு காமிக்கிறோம்.
சக்கரை பொங்கல் செய்யறதுக்கு தண்ணி நல்லா வச்சுட்டு களி வச்சு அரிசியை சேர்த்துக்கலாம்.
என்ன சின்ன
பச்சரிசி தம்பி, இது கொண்டக்கடலையை நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். தண்ணி நல்லா கொதிச்சுட்டு தயிர் சாதத்துக்கும் புளி சாதத்துக்கும் வந்து அரிசியை சேர்த்துக்கலாம்.
சக்கரை பொங்கலுக்கு வந்து சாப்பாடு முக்கால் கடை வந்துருச்சு. அது கூட வெல்லத்தை சேர்த்துக்கலாம்.
ஆனந்தி வெள்ளத்தை சேர்த்துறவா?
ஆ சேர்த்துடுங்க.
இந்த பக்கம் பொங்கல், அந்த பக்கம் தயிர், புளி, அந்த பக்கம் வடை போட்டுக்கிட்டு இருக்காங்க.
அண்ணி நல்லா வருதா வடை?
வடை ரொம்ப சூப்பராக இருக்கு.
வடை எல்லாம் வடை போடுறவங்க மாதிரியே இருக்கு.
ம்
ம் சூப்பராக. புளி சாப்பாடுக்கு வந்து ஒரு அரிசி வந்து ஒரு முக்கால் ஏக்கடை வந்துட்டு இப்போ தண்ணி வடிகட்டி எடுத்துக்கலாம்.
புளியோதரைக்கு புளியோதரை சாதத்துக்கு ரசம் வைக்கிறதுக்கு என்ன சூடாயிடுச்சு, கடுகு சேர்த்துக்கலாம். தாளிப்பு ரெடி ஆகிட்டு புளி தண்ணியை சேர்த்துக்கலாம். அது கூட புளியிலே வந்து மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா கலந்து வச்சுருந்தோம். உப்பு உப்பு எல்லாமே நல்லா கொதிக்கட்டுப்போ. கடைசியாக நெய்யில் பொரித்து வச்ச திராட்சை முந்திரி சேர்த்துக்கலாம். சக்கரை பொங்கலுக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாம். லாஸ்ட்டாக கொஞ்சம் நெய் சேர்த்து இறக்கிக்கலாம். புளியோதரைக்கு வந்து ரசம் நல்லா கொதிச்சிருச்சு. அது கூட வந்து வெந்தயத்தூள் சேர்த்துக்கலாம். வெந்தயத்தூள் சேர்த்தாச்சு, நல்லா கலந்து விட்டுக்கலாம். புளியோதரைக்கு வந்து ரசம் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அது கூட வந்து வரமிளகாய், கடலப்பருப்பு ரெண்டு நல்லா வதக்கி வச்சுருக்கோம். அதை சேர்த்துக்கலாம். சூப்பரான புளியோதரை ரசம் ரெடி ஆகிட்டு லாஸ்ட்டாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள் சேர்த்தாச்சு, நல்லா கலந்து விட்டுடலாம். ஒரு ரெண்டு நிமிஷத்தில் இறக்கிடலாம்.
தயிர் சாதம் கூட சேர்க்க வேண்டிய பொருளும் ரெடியாக இருக்குது. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து கலந்துக்கலாம்.
தயிர் சேர்த்துக்கலாம்.
கேரட், பச்சை மிளகாய், இஞ்சி, வெட்டி வச்ச மாங்காய்,
இது கூட கொஞ்சம் மல்லித்தழையும் சேர்த்துக்கலாம்.
உப்பு,
உப்பு கூடவே தாளி உப்பும் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
எப்படி இருக்கு பார்க்கறதுக்கு?
சூப்பரான தயிர் சாதம் ரெடி ஆகிட்டு தம்பி.
பிரான்ஸ் நாட்டு வரைக்கும் இந்த வாசம் போகுதாம் மாமா.
ஆமாங்க, பாரு செமையாக இருக்குது. சுண்டல் கூட தேங்காய் பூ சேர்த்துக்கலாம். தாளிப்பு ரெடி ஆகிட்டு சுண்டல் கூட சேர்த்துக்கலாம்.
சாப்பாடு செய்யறதுக்கு சாப்பாடு வந்து நல்லா ஆறிடுச்சு. இப்போ கலந்து எல்லாம் புளி ரசத்தோடு சேர்த்து நல்லா கலந்துக்கலாம்.
நல்லா கலந்து விட்டுக்கலாம். என்ன கலரு சூப்பராக இருக்குது தம்பி. இருக்கும் பிடித்தா சூப்பரான புளி சாதம் ரெடியாக இருக்குது. இந்த சாதம் பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. இதான் கட்டி சோறுன்னு சொல்கிறது. பத்து நாளைக்கு கூட வச்சு அடிக்கலாம், அந்த அளவுக்கு இருக்கும் புளி சாதம்.
கோயில் பொங்கல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.
குளு குளுன்னு தயிர் சாதம் ரெடியாக இருக்குது. சத்து மிக்க சுண்டல் ரெடியாக இருக்குது.
அது கூட மெதுவடையும் ரெடியாக இருக்குது.
கூட தண்ணி பாட்டிலு, கேசரி கப்பு, பாக்கு தட்டு எல்லாம் ரெடியாக இருக்குது.
எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. எங்க ஒரு சிவன் கோயில கொண்டு போய் கொடுத்துட்டு வர போறோம். சாப்பாடுலாம் ஏத்தியாச்சு, கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடலாம். பத்து நாளா கோயிலுக்கு வரல, குப்பை சேர்ந்து போச்சு, அதை பொறுக்கிட்டு இருக்கிறோம்.
அது பத்து நாள் கழிச்சு நம்மள சிவன் இழுத்துட்டு ஆனந்தி.
ஆமா ஆமா, போட்டு இருக்கா
ஓம் நமச்சிவாய நமக.
என்ன பத்து நாள் வரலன்னா கோயிலில் மாறி தானே?
மாமி? நீங்க தான் டெய்லி
நல்லா வேற போடணும். நல்லா வெட்டுமா அழகா.
அருவா அருவா நான் எந்த பக்கம் வெட்டுறதுன்னு பார்த்துக்கிட்டு யோசனை பண்ணி தான் வெட்டுறேன்.
ஐயா வந்து பூஜைக்கு வந்து ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. பூஜை முடிஞ்சதுக்கு அப்புறம் சாப்பாடு கொடுத்துடலாம். கோயிலே பூ பறிச்சு கோயிலே கட்டிட்டு இருக்கிறோம்.
இப்போ என்ன மாலை கட்டுகளானது கோயில்லையா?
ஆமாங்க தான்.
சரி சரி.
பூ கட்டியாச்சா?
ஆ கட்டியாச்சுங்க.
கொண்டா கொண்டாங்க, ஐயா ரெடி ஆகிட்டாங்க அபிஷேகம் பண்ணுறதுக்கு.
அபிஷேகத்துக்கு தேவையான அனைத்து பொருளுமே இருக்குது. இப்போ அபிஷேகத்தை ஆரம்பிச்சிடலாம். ஐயா அபிஷேகத்தை ஆரம்பிச்சிடலாமா?
ம் ம்
ஆ, சிறப்பாக ஆரம்பிச்சிருங்க.
ஈசாய நமக. ஓம் தேவாய நமக. கருணை அருட்பெருஞ்சோதி. ஓம் நம சிவாய நம. ஓம் நம சிவ. ஓம் அரக்கர் அழிவே போற்றி. ஓம் அடியார்க்கு அடியவனே போற்றி. ஓம் அபிஷேக பிரியனே போற்றி. ஓம் ஆலயம் முன் இருப்பவனே போற்றி. ஓம் ஆணவம் அழிப்பவனே போற்றி. ஓம் ஆதரிப்பவனே போற்றி. ஓம் ஆரூரில் நிற்பவனே போற்றி. ஓம் இனியவனே போற்றி. ஓம் இணையிலானனே போற்றி. ஓம் இடப உருவனே போற்றி. ஓம் நீரணிந்தவனே போற்றி. ஓம் நீதி காப்பவனே போற்றி. ஓம் பராக்கிரமனே போற்றி. ஓம் பதம் அளிப்பவனே போற்றி. ஓம் பர்வதமானவனே போற்றி. ஓம் பிரம்பேந்தியவனே போற்றி. ஓம் புண்ணியனே போற்றி. ஓம் புருஷ.
ஆ
எழுபத்தி இரண்டு கெழுவத்தூர் அருள்மிகு ஸ்ரீ சௌந்தர நாயகி அம்மன் சமேத ஜடாயுபுரீஸ்வரர் ஆலயத்தில் இருந்து தெய்வீக இசை கடிகாரம் ஒலிக்கும் நேரம்.
ரெண்டா சுத்தி நல்லா நெருக்க போடுங்க.
பிரம்மேஸ்வர நந்திகேஸ்வராய நம சர்வோபசாரான் சமர்ப்பயாமி. சுக்லாம் பிரதுஷ்ணும் சதிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத சர்வக்னோ சாந்தய மோபாத்த சமத்த துரித ஜெயத்வரான் ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்தம் சிவசம்பரக பிரவர்த்தமானஸ்ய துதிய பிரார்த்தே ஸ்வேதவராகல்பே வைவஸ்வதே மன்வந்தரே அஷ்டாவிகம் சதிதமே கலியுகே பிரதமே போதே சம்போதே பார்த்தவர்த்தே பரதகண்டே மேரோக தட்சிணே பார்த்தே சகாப்தே வர். பிராந்தி நாட்டைச் சேர்ந்த ELANGOVANJEYANTHI மாணிக்கம் ரேவதி நட்சத்திரம் ஜெயந்தி புனர்பூசம் குகன் விசாகம் சதயம் தீரன் திருவோணம் நிவேத புரட்டாதி வாசகி புனர்பூசம். சக குடும்பத்தை பிடா பிரியாரார்த்தம் தங்களாராட்டகாமியார்த்தம்.
ஓம் சிவாய நமக, முகேஸ்வராய நமக, சம்பவே நமக, பினாக்கினே நமக, சசிசேகராய நமக, வாமதேவாய நமக, பிரபாட்டாய நமக, கபர்த்தினே நமக. துரித ஜெயத்வர ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்தத்தம் சகுடும்பத்தே சம்தா பீடா பிரியாரார்த்தம். மகேஸ்வராய நமக, சம்பவே நமக, பினாக்கினே நமக, சசிசேகராய நமக, வாமதேவாய. ஓம் ஈசான சர்வத்யானம் ஈஸ்வர சர்வபுதானாம் பிரம்மாதிபதே பிரம்மா சிவோ மே தேவம் தஸ்யாமி. ஓம் தத்புருஷாய வித்மகே மகாதேவாய தீமகே தன்னோ துந்து பிரச்சோதயாத். ஜடாயி புரீஸ்வராய நம, சந்தனம் தியாய நம, நந்திகேஸ்வராய நம. தீபம் தர்சயாமி, சர்வோபச்சாரம் சமர்ப்பயாமி.
வாங்க, சாமியை கும்பிட்டு போங்க. ஜடாயுபுரீஸ்வரர் தான் வாங்கி கொடுத்துருக்காரு, வாங்க.
ஆ சரி,
தள்ளிக்காதீங்க, எல்லாருக்கும் தருவான். கையை சுடா சுட்டுக்காத.
தண்ணி எட்டாவது பிள்ளைங்க மட்டும் நிற்கிதான் சட்டை ஏதோ வர சொல்கிறாங்கடா எல்லாரையும். அம்மா தம்பியடா, இந்த இந்த வாவல வருங்க, இந்த வாவல இந்த வாவல அடிக்க அடிச்சுக்காதியா. சரி, ஒருத்த வர அப்படியே இந்த வாவல நின்னுங்கடா. இப்படி நின்னுங்க, ஒருத்த பின்னாடி ஒருத்தர் நின்னுங்க, ஒருத்த பின்னாடி ஒருத்த. ஏய் தள்ளாதியா, தள்ளாம நின்னுங்க. அப்படி வர சொல்ல எல்லாருக்கும் இப்ப சாப்பாடு கொடுக்க ஆரம்பிச்சிடலாம்.
இதே மாதிரி எல்லாருக்கும் சாப்பாடு கொடுத்துடலாம்.
அந்த பக்கமா போங்க.
ஓம் நமச்சிவாயா.
வா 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 வாங்க வாங்கிறோம்.
சாப்பிட்றீங்களா போறீங்களா? மழை வந்துட்டு போறீங்களா உட்காந்துக்கிறீங்களா?
அங்க போய் வாங்கிக்கோங்க, அங்க போய் வாங்கிக்கோங்க, அங்க கொடுக்குறாங்க பாருங்க, அங்க போய் வாங்கிக்கோங்க.
வரிசையாக கொடுக்கும்போது
ஆ
ம் இந்தாம்மா,
அங்கே எடுத்து கொடு, அங்கே எடுத்து கொடுங்க.
வாங்கிக்க.
இந்தா இந்தா பிடிச்சிக்க. நான்
உனக்கெல்லாம் ரெண்டு தட்டு எடுத்து வச்சிரு.
ஆ இருக்கட்டும் இருக்கட்டும், பிள்ளைங்க தின்னா சரிதான்.
லாஸ்ட்டாக சரியாக போயிடும்.
நமக்கெல்லாம் வேண்டாம். நின்னுங்க நின்னுங்கம்மா, நின்னுங்கடா. தண்ணி குடி.
இந்தா. ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. வாங்கிக்க.
உட்காந்து சாப்பிட்டு போறீங்களா போறீங்களா? சரி சரி போங்க போங்க. சரி சரி இல்லை போங்க போங்க.
உட்காந்து சாப்பிடு, அங்கே போய் உட்காந்து சாப்பிடு.
ஆ போங்க, கிளம்புங்க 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 கிளம்புங்க.
சத்தமாக சொல்லிட்டு போங்க. வாங்க, கீழே கொட்டி விடாத.
நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய.
தம்பியில் எப்படியா இருக்கு? சாப்பிடு சாப்பிடு சாப்பிடுங்க.
சூப்பரா இருக்குங்க.
டேய் நல்லா இருக்கா?
ஆ நல்லா இருக்கு. நல்லா இருக்குங்க.
நல்லா இருக்கா? சாப்பிடு சாப்பிடுங்க. சரி நல்லா இருக்கடா. அப்பா சாப்பிட்டியா இல்லையா?
பிரதோஷம் முடிஞ்சு பூசையும் பண்ணியாச்சு. அதே மாதிரி பிள்ளைங்களும் கரெக்டாக வந்தாங்க, எல்லாருக்கும் சாப்பாடு கொடுத்தாச்சு. டேஸ்டெல்லாம் எப்படிமா இருக்கு?
நல்லா நல்லா டேஸ்டா இருக்கு.
நல்லா இருக்குல்ல? சாப்பிட்றதுக்கு நல்லா ருசியாக இருக்கா?
நல்லா ருசியா இருக்கு.
சரிம்மா, சரிடா. எல்லாம் சாப்பிடுங்க. மாதம் மாதம் பிரதோஷத்துக்கு இதே மாதிரி தரேன், வந்து சாப்பிட்டு போயிருங்க.
நிறைய தாங்க.
சரி, நிறைய இதை விட நிறையா தரேன்டா.
சரிங்க.
சரி, நல்ல டேஸ்ட்டாக இருக்குல்லையா? சரியா.
இந்தாண்டா இதையும் வாங்கி.
பாருங்க, எங்க ஒரு சிவன் கோயில்ல சாப்பாடு கொடுத்துட்டா மீதி உள்ள சாப்பாடை வந்து இங்க கொடுத்துட்டு இருக்கிறோம். கொண்டாங்க கொண்டாங்க, தட்டை கொண்டு வாங்க, தட்டை கொண்டு வாங்க. சிறப்பாக பூஜையும் முடிஞ்சிடுச்சு, அன்னதானமும் சாப்பாடும் கொடுத்து முடிச்சிட்டோம். இதை கொடுத்தவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா பிரான்ஸ் நாட்டை சேர்ந்த ELANGOVANJEYANTHI குடும்பத்தினர் தான் இன்னைக்கு வந்து அன்னதானம் பண்ணியிருக்கிறாங்க. அவங்களுக்கு அவங்க குடும்பத்தில் அத்தனை பேருக்கும் கடவுளை நீண்ட ஆயுளை கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுத்து நாங்கள் எல்லாரும் சிவனை வேண்டிக்கிறோம். அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கு நம்மளோட சேனல் அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கு நம்மளோட சேனலையும் சார்பாகவும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். இதை பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டன் வந்து கிளிக் பண்ணிடுங்க.
ஆனந்தி சொன்னது மாதிரியே மறக்காம செஞ்சிருங்க.
ஆனந்தி சொன்னது மாதிரியே செஞ்சிருங்க.